உள்ள கொடி காட்டுறாங்களே, அதையும் அலோவ் பண்றீங்க? ஆ, உள்ள கொடியை காட்டின்னு அட்டகாசம் பண்றாங்க. உள்ள கொடியை ஏன் காட்டுறீங்க? கொடியெல்லாம் காட்டக்கூடாது. நான் ஏன் என் தேட்டர்லயே tvk கொடி காட்டுறாங்கப்பா. எப்பா ரூபினில பாருப்பா, அப்படி கொடி காட்டாதீங்கன்ற. இதுதான் இதுதான் மேடம், இதோ பாருங்க, பாருங்க, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
படத்தோட ரிவ்யூனா படத்தோட ரிவ்யூ மட்டும் தான்
இது இது அவங்க பாத்துப்பாங்க. கொடி காட்டாதீங்கன்னு சொல்றேன் நானு. இப்போ மேடம் யாருன்னா வந்து dmk கொடி காட்டினா எப்படி, admk கொடி காட்டினா எப்படி? படம் படமா பாருங்க.
வந்து கொடி படமா பாருங்க.
ஏய் அது எப்பா, அதை நீங்க பார்த்தா எனக்கு சந்தோஷம்ப்பா.
நீங்க
படமா வாங்க, படமா பாருங்க, படமா பாருங்க. கொடி காட்டாதீங்கன்னு தான் சொல்றேன், வேற எதுவும் கிடையாது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. படம் பிளாக் பஸ்டர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்தது மேடம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி அதர்வாலோட ஆக்டிங் வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழ் மாணவர்களின் படம் இது. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப இதெல்லாம் முழுக்க முழுக்க இது திராவிடத்தோட படம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழ் மாணவர்களின் படம். மும்மொழி கொள்கையை அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்துலையுமே நம்ம எதுக்க தான் செய்கிறோம். எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீ நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் மொழி பேசணும்னு நினைக்கிறோம். தெலுங்குல ஆந்திராக்காரங்க தெலுங்கு பேசட்டும், நாங்கள் யார் மொழியையும் பறிக்கவும் விரும்பலை, எங்கள் மொழியை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் விரும்பலை. ஸோ நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறதா இந்தியா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து எல்லாரும் நீங்கள் யோசிக்கிறீங்க, ஜனநாயகம் ஒரே ஒருத்தரோட எதிர்ப்பு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒட்டுமொத்த cinema வை, தமிழ் cinema வை அழிப்பதற்கான எதிர்ப்பு. அது யார் புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா ஒரு சென்சாரோட ப்ராசஸ்லாம் தாண்டி ஒரு படத்தை வெளியிடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல அதை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை வந்து இவ்வளோ வேணும்னே வந்து இழுத்தடிக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் என்னைக்கு வந்தாலும் எங்களுக்கு அன்னைக்கு தான் ஜனநாயக பொங்கல். நீங்க இப்போ வெளியிட்டாலும் சரி, நீங்க இன்னும் நாலு வருஷம் கழிச்சு வெளியிட்டாலும் சரி, அதுக்காக வெயிட்டிங்ல நிக்கிற ஆளுங்க நாங்களாம். ஜனநாயகம்ங்கிறது ஜனநாயக மக்கள் என்று இருந்தாலும் அந்த ஜனநாயகத்துக்கான தீர்ப்பை கொடுப்பாங்க. விஜய் சார், நீங்க கவலையே படாதீங்க, ஃபீல் பண்ண தேவையே இல்லை. கண்டிப்பா என்னைக்கு வந்தாலும் அன்னைக்கு நாங்க கண்டிப்பா பொங்கல் வச்சு செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
நம்ம இப்போ ஜாலியாக இருக்கோம் அப்படின்னா அப்போ முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்றது இந்த ஸ்டோரி காட்டுது. நல்ல படம். இப்போது நமக்கு வந்து முன்னாடி என்ன நடந்துச்சுன்றது தெரியப்படுத்துறாங்கல்ல, ஸோ அதுவே நம்மளுக்கு பார்க்கறதுக்கு எப்பயுமே ஹிஸ்ட்ரி மேக் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் ஹிஸ்ட்ரி, ஓகேவா? ஸோ அந்த படம் வந்து சூப்பராக இருக்குது.
ஐயோ, படம் ஃபுல்லா வந்து dmk உடைய ரெஃபரன்ஸ் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சேன். பட் உள்ள வந்து பார்த்தா அறிஞர் அண்ணா, இந்திரா காந்தி, அங்க மொழிக்காக யாரெல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்களோ அவங்கள தான் காமிச்சிருக்காங்க. பெருசா கட்சி பத்தி பெருசா இல்ல. கம்ப்ளீட்டா இது வேற ஒரு அரசியல். அதுதான் இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஒரு பாக்குற அளவுக்கு வந்து நல்லா வந்திருக்கு. இது வேற மாதிரி ஒன் சைடு பார்ட்டியா போய் கொண்டு போயிருந்தா இது எல்லா மக்களும் கொண்டாடுற படமா இருந்திருக்காது. பரவாயில்ல, ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்திருக்காங்க.
அந்த காலத்துல பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி யாராலும் மறக்க முடியாது.
அதே போல பாத்தீங்கன்னா இந்த பராசக்தி ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தும் மாணவர்கள் மத்தியில. ஏன்னா மொழினா என்ன, மொழிக்காக எத்தனை பேர் வந்து உயிரை விட்டுருக்காங்க, பெரிய hats off. ஏன்னா இந்த மாதிரி இக்கால இளைஞர்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்காங்க. ஒரு படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. தயவு செய்து எல்லாம் மறக்காம வந்து பாருங்க. அதே போல அதர்வாவும் நல்லா பண்ணிருக்காரு. என்டையர் டீம், அந்த சுதா கோங்கரா மேடம்க்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ, என்னென்ன நடந்துச்சோ அது தத்ரூபமா கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி காட்டிக்கிறதுலாம் பார்க்கும்போது சில சீன்லாம் பார்த்தா உன் கண் கலங்க வைக்கும். என்னடா இந்த அளவுக்கு நமக்காக போராடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து இங்க நான்லாம் வந்து நிறைய இடத்துல அழுதுட்டாங்க.
கூஸ் பம்ப் கூஸ் பம்ப்ஸ் ஆகும்.
ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த இன்ட்ரோல் பிளாக் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தரமான சம்பவம். இதுதான் படம், இதுதான் உண்மையான படம். மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பா அது அடையுன்றது நான் வந்து தெரிஞ்சு
அது ஸோ நமக்குள்ள அந்த மொழின்றது வந்து ஆட்டோமேட்டிக்கா மொழி வெறியும் இருக்கணும். இன்றைய மாணவர்கள் அரசியலை கத்துக்கணும். இந்த படங்கள்லாம் என்னன்னா கத்துக்கணும்.
என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா அங்கேயே நான் பாக்குறேன், அந்த தேட்டர்லயே நான் இதை சொல்றதுக்கு இதா இருந்தாலும் சொல்றேன், அங்க வந்து கொடி ஏத்திக்கிட்டு tvk கொடி ஏத்திக்கிட்டு ஒரு படம் ஓடுது, வந்திருக்கிறது பப்ளிக் ஆடியன்ஸ்.
ஒரு கொடியை காட்டுறானுங்க, என்ன அது அசிங்கமா இல்ல?
அங்க tvk கொடி ஏத்திக்கிட்டு லைட் அடிச்சுக்கிட்டு tvk டிவிகேன்னு கத்துறனால என்ன ஆயிட போகுது? எதுக்கு பண்றாங்கன்னா ரீல்ஸ் போடணும்.
உங்க கட்சி உங்க கட்சிக்கு தான் கெட்ட பேருப்பா.
இங்க பாரு, அது என்னன்னா, நான் பாத்தியா பராசக்தி படத்துக்கே போயிட்டு தளபதி பேரை சொல்லி ரீல்ஸ் போட்டிருக்கேன் பாத்தியா, இந்த வெட்டி பில்டப்ல என்ன ஆயிடு போகுது?
ஏன் இதெல்லாம்?
தேவையில்ல, அது அதை பண்ணக்கூடாது. அதை தான் நான் சொல்றேன். படம் படமா பார்க்க வாங்க, படமா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அதை யாருமே சொல்ல. சோ யாருமே இந்த மாதிரி கொடியை காட்டிட்டு உள்ள அட்டகாசம் பண்ணாதீங்கன்னு மட்டும் சொல்றேன். படம் சூப்பருங்க. பாட்டு, சில பாட்டுலாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீலீலா ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டுல அருமையா எடுத்திருக்காங்க. ஸ்ரீலீலாவும் சூப்பரா ஆக்டிங் பண்ணிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு the என்டர்டெயின்மெண்ட். எல்லாருமே தயவு செஞ்சு வந்து இந்த படத்தை பாருங்க. எல்லாருடைய வரவேற்பும் இந்த படத்துக்கு தேவை. நன்றி நன்றி.
தமிழர்களுக்கு தமிழ் மொழி தான் என்றைக்குமே தாய்மொழி. அதை தாண்டி நாங்கள் வேறு எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஆக்சுவலி நாங்கள் ஹிந்தி க ஹிந்தியை எதிர்க்கலாம் இல்லைங்க. எங்களுக்கு வேணும்னா நாங்கள் படிச்சுப்போம். இன்றைக்கும் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸு ஹிந்தி படிக்கிறாங்க, ஓகேங்களா? ஹிந்தி திணிப்பை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அவங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு ஹிந்தி வந்து எதிர்ப்பு கிடையாது, ஹிந்திக்காரவங்க வந்து விரோதி கிடையாது. நாங்களும் அவங்களும் இன்றைக்கி என்றைக்கும் அண்ணன் தம்பி தான், ஓகேங்களா? நாங்கள் எதிர்க்கிற ஒரே விஷயம், எங்ககிட்ட திணிக்காதீங்க. இஷ்டப்படுறவங்க படிச்சுக்கிட்டோம், கஷ்டப்படுறவங்களும் விட்டுருங்கிறோம். ஆ கண்டிப்பாக. ஆக்சுவலி வந்து இது அந்த டைமில் நடந்த ஒரு பீரியடில் உள்ள ஒரிஜினல் ஸ்டோரி. என்ன ஒரு விஷயம்னா, இப்போ திருப்பியும் நம்ம மாணவர்களுக்கு புரிய வைக்கிறாங்க, எதனால மும்மொழி கொள்கையை வேணான்னு சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கான ஒரு விஷயமா அந்த படம் பார்க்கப்படுது.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. படம் நல்லா இருக்கு. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம்.
தீ பரவட்டும். நல்லா இருக்கு படம். நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்மளுக்கு உரிமை வாங்கி கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு காட்டுற படம் தான் இது. ஜெயம் ரவி அவர் ஹீரோவே பார்த்து பழகிட்டாங்க. இது அவருக்கு ஒரு புது கேரக்டரா இருக்கும், நல்லா இருக்கும். ஏற்றுக்க முடியல, பட் இருந்தாலும் நம்ம பார்க்கறதுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
சூப்பரா இருக்குக்கா. எஸ்கே அண்ணா கலகிட்டாரு. இந்த மாதிரி படம் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பரா இருக்குக்கா படம். யாரும் எதிர்பார்க்காத பொங்கல்னா இதுதான், எஸ்கே தான். பொங்கல்னா எஸ்கே தான் அக்கா. சூப்பரான கிளாஸா இருந்திருக்கும்க்கா. கண்டிப்பா அண்ணன் தம்பி தான் இருந்திருந்தா. ஆனா பட் எஸ்கே சூப்பர்க்கா. கதை வந்து நல்ல வேல்யூவான கதை தான்க்கா. எல்லாருக்குமே கேட்க வேண்டிய கதை தான். சூப்பரா இருக்கு படம், பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கணும்.
எல்லா ரோலுமே நல்லா இருக்கு. தமிழ் பேஸ் பண்ணி நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க படம். சரியான ஆக்டிங் சூப்பர். அவர் அந்த தமிழ் பேஸ் பண்ணி அந்த தமிழை வளர்க்கணும் அந்த மாதிரி இதுல இது பண்ணியிருக்காங்க.
எலெக்ஷனுக்காகன்னு இல்லை, இதை நீங்க எப்ப வேணா எடுத்துருக்கலாம். இந்த டைம்ல விட்டதுக்காக நீங்க எலெக்ஷனுக்காக கேட்கிற கேள்வி நியாயமானது தான். ஆனா இது தமிழ் வரலாறுங்கிறத விட சவுத் இந்தியா எல்லாம் என்னத்தை நம்ம ஃபேஸ் பண்ணோம், ஒரு ஆதிக்க மொழியின் எதிராக நம்ம என்னதான் என்ன பாதையை கடந்து வந்தோங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் இஷ்யூங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. அவங்க சர்டிஃபிகேட் இஷ்யூங்கிறது அது சென்ட்ரல் அவங்களோட பொறுப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம சொல்றதுக்கு அதுவும் ரிலீஸ் ஆயிருந்தா அதுக்கான ஃபேன்ஸ் அதுக்கு போக தான் செஞ்சிருப்பாங்க, இதுக்கான ஃபேன்ஸ் இதுக்கு வர தான் செஞ்சிருப்பாங்க. இல்லை ரெண்டு படமும் பார்க்குற ஆளுனாலாம் ரெண்டுத்தையும் பார்த்துருக்கலாம். பெஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம்.
எல்லாருமே மஸ்டா வந்து பார்க்கலாம். செம்ம ரொம்ப எமோஷ்னலா இருக்கு பார்க்குறப்போ. எல்லாருமே வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம். தமிழ் மொழி எப்படி வந்துச்சுங்கிறதுக்காக எல்லாருமே வந்து பார்க்கலாம். இது எல்லாமே சும்மா ரூமர் நினைக்கிறேன். பொலிட்டிகல்ஸ் எல்லாம் இது மூவி பத்தி மட்டும்தான் இருக்கே தவிர வேற எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
அரவிந்த் சாமி ஒரு படம் நடிச்சிருந்தார்ல, அந்த படத்தோட அப்படியே அந்த வில்லத்தனம் அப்படியே இவர்கிட்ட உள்ள அந்த பேய் பூந்து அந்த மாதிரி நடிச்சிருந்தார். அதை பற்றி பேச தேவையில்லைண்ணா. நம்ம இதை கொண்டாட வந்திருக்கோம். அந்த படம் பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ கொடுத்துடலாண்ணா. ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த காலத்தோட நயத்தில் போட்டிருந்தாங்க. வரிகள் ஒவ்வொன்றும் அந்த கால கிராமிய மொழிகள்லாம் இருக்குல்ல, அதனால அதுல இருந்து வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அரசியல் தான் மெயினா. நீங்க அந்த அந்த அரசியலை உட்காந்து பார்க்கணும். டிவிகேவுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதுதான் பிரச்சனை, எல்லாருக்குமே அதுதான் பிரச்சனையா இருக்கு. ஸோ அந்த நீங்க ஏன் திணிக்கிறீங்க? இப்ப சீமான் சாருக்கும் ஸ்டாலின் சாருக்கும் விஜய் சாருக்கும் எல்லாம் சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க. அண்ணன் தம்பி, இது அண்ணன் தம்பி சண்டை தான். பட் இதை தாண்டி இதை யார் பண்றா? நார்த்ல இருந்து இதை எந்த ஃபோர்ஸ் பண்ணுது? அதுதான் இந்த இந்தி, இந்த இந்தியோட திணிப்பு அப்படிங்கிறது. ஸோ அதுல வந்து நம்ம தெளிவா இருக்கணும். அந்த ஒரு கண்டென்ட்டை தான் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. நான் திரும்ப சொல்றேன், சுதா சுதா கொங்காரா மேம் எல்லா ஆக்டர்ஸும் வச்சும் பண்ணணும். அஜித் சாரை கூட வச்சு ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும், சூரரை போற்று மாதிரி. இந்த படத்துல நல்லா பண்ணியிருக்காங்க.
இதுலயே கூட வந்து பாத்தீங்கன்னா சில சென்சர் சீன்ஸ்லாம் இருக்கு, நிறைய கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வரலாறு இந்த படம் பாக்குற எல்லாருமே போயிட்டு நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வரலாறு எடுத்து பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு இறந்து போனாங்க. ஆனா அபிஷியலா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணது ஆறோ ஏழு பேர் தான் சொன்னாங்க. அதை லாஸ்ட்ல படம் எண்ட்லயே சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு டு இருநூறு பேர் இறந்து போனாங்க. எதுக்காக இறந்து போனாங்க அது ஃபர்ஸ்ட் தெரியணும். அவன் வீட்டு பிரச்சனைக்காக அவன் இறந்து போல, நமக்காக நம்ம மொழிக்காக கஷ்டப்பட்டு தமிழ் மொழி இந்த நாட்டுல இருக்கணும், என் மாணவர்களும் இளைஞர்களும் தமிழ் மொழியை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கஷ்டப்பட்டு தான் இறந்து போனான். அந்த வரலாறை வந்து இன்ற கால இளைஞர்கள் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் உண்மையிலேயே சொல்றேன், அவங்க எல்லாருக்குமே கூஸ் பம்ப்ஸ் இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த படத்தை பார்க்கும்போது. அந்த இருக்கிற ஆடியன்ஸோட ரியாக்ஷன் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட்ல வந்து அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்கன்னு சிவகார்த்திகேயன் கத்தும் போது இங்க இருக்கிற இளைஞர் கத்துறான், ஆடியன்ஸ் எல்லா ஆடியன்ஸ். ஏன்னா சிவகார்த்திகேயன் படத்தை பார்க்க வந்தது எல்லாமே டூ கே கிட்ஸ். அந்த ஆடியன்ஸ் வந்து தமிழ் வாழ்கன்னு கத்தும் போது நமக்கு வந்து ஒரு பூரிப்பா இருக்கு. ஓகே, அப்போ இளைஞனுக்கு வந்து புரியுது இந்த படம் என்ன டெலிவரி பண்ணணும்னு நினைச்சு வந்துச்சோ அந்த டெலிவரியில வந்து இந்த படம் சக்சீட் ஆகியிருக்கு, இளைஞர்களுக்குள்ள ஒரு பூஸ்ட் கொடுத்திருக்கு, இளைஞர்களுக்குள்ள ஒரு மொழிப்பற்றை ஏற்றி இருக்கு அப்படின்றத வந்து கண் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. Hats off to the entertainment.
இது வந்து யாரையும் பாதிச்சு எடுக்கிற ஒரு கதையா இல்லை. யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றது உண்மை சம்பவமாக தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால நல்லா இருக்கு. ஆக்சுவலாக பொலிட்டிக்கல்ன்றதை விட மொழி பிரச்சனை எப்படி போச்சு, அதை எப்படி சால்வ் பண்ணாங்கன்றது அந்த படம் தான் இது. அது எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சிவகார்த்திகேயன் ப்ரோ ஐயோ சூப்பரா நடிச்சிருக்காரு. எல்லாருமே பர்ஃபெக்டா நடிச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். political பேஸ்ன்னு சொல்ல முடியாதுக்கா, படத்தை பத்தி சொல்லல, எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. எலெக்ஷனுக்காகன்னு சொல்ல முடியாதுக்கா, பட் இம்பார்ட்டன்டான படம்.
அந்த காலகட்டம் தான் சார். ஆர்ட் சில விஷயம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தட்டு, பாத்திரம், டம்ளர் வரைக்கும் கூட அந்த காலத்துல இருந்து காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் இந்திரா காந்தி அவங்க வர சீனா இருக்கட்டும், இல்லை அறிஞர் அண்ணா வர சீன்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதர்வாக்கு வந்து மூணு பேருக்குமே இது கரியர் பெஸ்ட்னு சொல்லலாம், ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி ஜெயம் ரவி சார் இருக்கார்ல, அவரோட கேரக்டர் வந்து ஒரு தனி ஒருவன்ல அரவிந்த் சாமி மாதிரி ஒரு கேரக்டர், நெகட்டிவ். இந்த மாதிரி பார்த்தே இருக்க மாட்டோம், அப்படி ஒரு கேரக்டர் அக்செப்ட் பண்ணலாம். இப்போ அந்த தாத்தா பாட்டி இதை வயசானவங்கலாம் இப்போ டிவியில பார்க்கும்போது அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்கிற ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ ஜெயம் ரவி சார் கேரக்டர் பார்த்தா அப்படிதான் வந்து திட்டுவாங்க. ஸோ அப்படிதான் இருக்கு அவரோட கேரக்டர். ஜிவி சாரோட மியூசிக் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது.
அதாவது மொழின்றது ஒரு ஃப்ரீடம். இந்தியாவில் இருக்கீங்கன்னா எந்த மொழி வேணா எப்போ வேணா எங்க வேணா பேசலாம். ஸோ மொழிக்காக ஃப்ரீடம் எப்பவுமே இருக்குது. அது யாரும் தடுக்கவும் முடியாது, தடுக்கவும் கூடாது. அதை தான் இந்த படத்துல பேசியிருக்காங்க. ஆ அந்த டைம்ல நடந்த பிரச்சனை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ மத்திய அரசு மூலியமா ப்ரெஷர், எந்த ப்ரெஷர் வந்துச்சோ, ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் கேரளால அது எல்லாம் நடந்ததெல்லாம் சம்பவத்தை பத்தி எல்லாம் அதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆக்சுவலி நிறைய விஷயம் ராவா பேசியிருக்காங்க. பட் ஆனால் அது மியூட் பண்ணதால எனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருந்துச்சு. அதுவே ஜெயம் ரவி சீன்ஸ் எல்லாம் செம்மங்க, ஒவ்வொன்றும் செம்ம ஆக்டிங், ஏத்துக்க முடியல தான். பட் ஆனால் அவரோட ஆக்டிங் நம்மளை கண்டிப்பாக கன்வின்ஸ் பண்ணிடும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போகும். எந்த இடத்துலையுமே லேக் தெரியல. ஆக்சுவலி அந்த மனுஷனை எனக்கெல்லாம் பார்க்கும்போது கூட்டு போய் நானே ரெண்டு அரை அரைஞ்சு நீயே தமிழன் தான்டா, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ரத்தத்திலே ஊறி போய் ஒரு வெறியன் இருந்தா எப்படி இருப்பான், தமிழர்களை அழிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறியன், அந்த மாதிரி ஒரு பிம்பம் தான் ஜெயம் ரவிக்கு இருந்தது. வில்ல பயங்கர ஒரு இது. எனக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜ்லலாம் போயிட்டு யாரா நீ போட்டு தள்ளுங்கடா அவனா அப்படின்னு சொல்லுவாங்களே, உடச்சிட்டாரு சீரியஸாவே. அந்த லுக்கு பாக்குறத விட ஜெயம் ரவியை தான் பார்த்தோம். அவன் என்ன பண்ண போறான், அவன் என்ன பண்ண போறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த ஒரு விஷயத்த பார்த்தோம். அதர்வாலோட ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு சீரியஸ்லி. அந்த கடைசி நிமிஷத்துல அவரோட அந்த ஒரு ஃபீல், அண்ணாவோட மென் அண் அண்ணாவோட இதை வந்து லாஸ்ட்ல பண்ணியிருக்காங்க, அது சூப்பரா இருந்தது. அண்ணா தான் முழுக்க முழுக்க வர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அண்ட் முக்கியமா வந்து ஜெயம் ரவி சார், ஐயோ அந்த மனுஷன் வில்லன் கேரக்டர் பண்ணும்போது எனக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி எரிச்சலா வருது, ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படின்னு. பட் ஆனால் அது ஒரு கேரக்டர், படத்தை படத்தா பார்க்கணும். அண்ட் முக்கியமா இதுக்கு நீங்க டிலே பண்றீங்களே சென்சார் சர்டிபிகேட், இதுக்கு நீங்க டிலே பண்றீங்களே, இதுக்கு நீங்க டிலே பண்றீங்களே, எதுக்குடா டிலே பண்றோம் நீங்க? படமா படமா பாருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். Direction, narration, music, G M sir வேற மாதிரி பண்ணிட்டாரு. அந்த நெஞ்சுக்குள் இருந்து போகிற அடி மயிலே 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 தான் அப்படியே எனக்கு இன்னும் அந்த சாங் வைப் எனக்கு போகவே இல்லை, வைபே அப்படியே போய்கிட்டே இருக்கு. இப்படிலாம் பார்த்தா தம் அடிக்கிறது கூட தான் வந்து கெடுதல், தண்ணி அடிக்கிறது தான் கெடுதல். அது நீ பச்சையா காமிக்கலையா, அது நீ பச்சையா காமிக்கலையா? ஒரு படத்தை நீ படமா பார்க்கணும். அந்த இப்போ உள்ள ரீசன்ட் சினி போர்டு மெம்பர்ஸ் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, அதாவது சென்சார் போர்டுல வந்து cinema டைரக்டர்ஸ் இருக்கணும், cinema பீப்பிள் சம்பந்தப்பட்டவங்க இருக்கணும். சம்பந்தமே இல்லாம நீ சென்ட்ரல் போர்டுல இருந்து இங்க கொண்டு வந்து நீ வந்து நாலு பேர் நீ உட்கார வச்சு நீ வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அப்படின்னா அப்ப இங்க இருக்க எல்லாரும் தானே. இப்போ ஒரு படம் வெளியே வரல, ஜனநாயகன்ற ஒரு படம் வெளியே வரல. சோ அப்படின்ற போது அது எல்லா ஒரு மக்களோட cinema வேலை பார்த்த ஒரு ஐநூறு குடும்பங்களோட உழைப்புல அது, அந்த ப்ரொடியூசர் வந்து அதை போட்டிருக்காங்களா அதோட உழைப்புல அது. சோ அதை நீ வந்து வேணுமுக்கே நீ வந்து இது பண்ணி இது பண்ணனா அது எப்படி? நான் வந்து படமா படமா தான் பார்ப்பேன், அரசியல அரசியல படத்துக்குள்ள கொண்டு விட மாட்டேன், படத்துக்குள்ள அரசியல கொண்டு விட மாட்டேன். என்னைக்குமே படத்தை படத்தை பாருங்க, அவ்வளவுதான்.
படம் நல்லா இருக்கு. இது ஒன் மேன் ஷோன்னு பார்த்திருப்பீங்க, இது one women show. Sudha Kongara ma'am வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. எஸ்கேனா அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து இதுக்காக நல்லா உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு. தமிழ் cinema ல தொடர்ந்து வந்து நம்ம வெற்றிமாறன் சார் இவங்களோட டைரக்ஷன் எல்லாம் அந்த கேஸ்டோட வெறி பார்த்திருப்போம். அப்புறம் நம்ம இந்த மத வெறி பார்த்திருப்போம்ல, இது கம்ப்ளீட்டா ஒரு மொழி வெறி. இந்த மொழினால நடக்கக்கூடிய வெறி என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவா காமிச்சிருக்காங்க. அது நம்ம உட்கார்ந்து யோசிக்கும் போது தான் அது நம்மளுக்கு தெரியும், அது அவ்வளோ அது எவ்வளவு சீரியஸான ஒரு மேட்டர் அப்படின்னு. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இப்ப ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியல, அங்க வந்து எவ்வளவு ஒரு டாமினேஷன், அது அதுதான் இந்த படமே சொல்ல வருது. அதுதான் இந்த படம்.
அந்த போராட்டத்துல எல்லாம் சில டைலாக்ஸ் இருக்கும், அதை சொல்லும் போது இங்க கைத்தட்டல் பறக்குது. சிவகார்த்திகேயனு ஒரு ஒரு பொண்ணு வந்து ரிப்பன், கருப்பு ரிப்பன் கட்டின்னு போவோம்.
ஜென்சி கிட் கை தட்டுறாங்க.
அப்ப வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கும். உடனே போலீஸ் என்ன செய்வாங்க, அந்த கருப்பு ரிப்பன் அவுத்துருவாங்க. உடனே சிவகார்த்திகேயன் அங்கிருந்து கத்துவாரு. ஒரு டிரான்சிஷன் சீன், அது செம அருமையான சீன். அப்ப கத்துவாரு, நீங்க வந்து கருப்பு கொடியெல்லாம் காட்டுறவங்களை கைது செய்வீங்கன்னா என் தலைமுடியே கருப்பு தாண்டா, உங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்பாரு. இந்த மாதிரி சீனு லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைனல் ஃபைட்ல ஜெயம் ரவி வந்து சரண்டர் ஆயிடுவாரு. இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு சரண்டர் ஆகும் போது ஜெயம் ரவி ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, நம்ம சிவகார்த்திகேயன் கிட்ட, நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் என்ன மாதிரி ஆட்கள் வந்துனே இருப்பான், உங்களை தடுத்துனே இருப்பான் அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லும் போது சிவகார்த்திகேயன் ஒரே பஞ்சில முடிப்பாரு, நீங்க எவ்வளவு பேர் வேணாலும் கிளம்பி வாங்கடா, உங்களை தாக்குறதுக்கோ எதிர்க்கிறதுக்கோ என்னோட பேரன் பேத்திகள் இங்க இருப்பாங்க. அந்த பேரன் பேத்திலாம் யாரு?
யார்? நம்ம எல்லாருமே தான்.
நம்ம நம்ம எல்லாருமே. அந்த விதையை இந்த படம் எல்லாருக்குள்ளேயும் போட்டுட்டு போயிருக்கு. Hats off to the entire team. ஏங்க, ஒரு வல்கர் சீன் இல்ல, ஒரு அசிங்கமான இது இல்ல, எதுவுமே இல்லைங்க. ஒரு ஃபேமிலியா யார் யார் வந்தாலும் அசால்ட்டா என்ஜாய் பண்ணிட்டு பார்க்கலாம். அருமையா எடுத்திருக்காங்க எல்லாருமே. இதை வந்து இந்த ஃபேன்ஸ் தான் இந்த படத்தை பார்க்கணும், அந்த ஃபேன் தான் பார்க்கணுன்றது கிடையாது. இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும்.
ஸ்டோரின்னு கிடையாது, இது நம்ம வரலாறுன்னு கூட சொல்லலாம். நம்ம எதை கடந்து வந்தோம், தமிழ்நாடு எந்த சுச்சுவேஷனை கடந்து வந்துச்சு, தமிழ்நாடு எந்த சுச்சுவேஷனை கடந்து வந்துச்சு, நம்ம என்னத்தை ஃபேஸ் பண்ணோம், ஒரு ஹிஸ்டரி எடுத்து சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. போரிங்னு சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அடுத்தடுத்தது என்ன வருமோ என்ன ஏதோன்னு தெரிஞ்சுக்க மாதிரி தான் இருந்தது. நல்லா தான் இருந்தது. கொடுத்த ரோலுக்கு பக்காவாக பண்றாரு. அது ஹீரோவாக இருந்தாலும் சரி, வில்லனாலும் சரி, வில்லனிசமும் பயங்கரமாக தான் இருந்துச்சு. மேபி வில்லனா கண்டினியூ பண்ண கூட ஒன்றும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதர்வாவும் ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. என்ன சொல்றது, ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் வரை தான் வந்தாருன்னு சொல்லலாம். ஆனால் நல்லா இருந்துச்சு, ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
இயக்குனர் வந்து ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்து இருக்கிற கான்ட்ரவர்சிக்கு ரொம்ப அருமையான ஸ்டோரி. இது வந்து தமிழ் மொழியை பற்றி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. எப்படி வெளிப்படுத்தணுமோ அதை சூப்பராக வெளிப்படுத்தியிருக்காங்க இயக்குனர். இப்போ எந்த அரசுக்கும் எதிராக இல்லை, இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய படம். எல்லா மக்களும் கண்டிப்பாக வந்து பார்க்கணும்.
இதில் எந்த கான்ட்ரவர்சியும் வச்சுக்கிட்டு ஏதாச்சும் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் இது.
இந்த ரோல்ல சிவகார்த்திகேயனை தவிர்த்து வேற யார் நடிச்சிருந்தாலும் செட் ஆகியிருக்காரு. அவ்வளவு அருமையா அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா இது சாதாரணமா கிடையாது. அந்த பற்றை வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ல எடுத்துட்டு வரணும். அதை டெலிவரி பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன் சூப்பரா. சில டைலாக்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு அருமையா எடுத்திருக்காங்க. ஏன்னா போராட்ட களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த மாணவர்கள். இங்க பாருங்க, இன்னொன்னு அங்க வந்து நடக்கிற சீன்ஸ் ஏதோ வந்து இது நடந்தே இருக்காதுப்பான்லாம் கிடையாது.
உண்மை
இதுக்கும் மேல அக்குடு அட்டூழியம் நடந்துச்சு.
சென்சார்ல கட் பண்ணிட்டாங்க.
அந்த அட்டுழியங்கள்லாம் காட்டல. சோ இதுக்கும் மேலதான் அந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருக்கான். சோ எப்பவுமே வந்து ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி தான் காட்டுவாங்க. பட் இதுல கொஞ்சம் கம்மியாவே காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். இவ்வளவு மாணவர்கள் அமைப்பு இந்த இந்தி எதிர்ப்பை எதிர்த்து, எங்க எல்லா இந்தி திணிப்பை எதிர்த்து எல்லாருமே இன்னுமே எல்லா கட்சியும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் கூட என்ன சொல்றேன்னா, இந்தி யார் வேணாலும் கத்துக்கோங்க. ஏங்க கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க கத்துக்கோங்க, யாரும் தடுக்க முடியாது.
உரிமைங்க.
திணிப்பை தான் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. நீ இந்தி கட்டாயம் படிச்சே ஆகணும் போது தேவை இருக்கிறவன் படிப்பான், தேவையில்லாத நான் ஏன் படிக்கணும்? இப்ப நான் எங்குமே நார்த் இந்தியா ஸ்டேட்ஸ்க்கோ போக போறது இல்லை, எங்கேயும் போக போறது இல்லை, நான் ஏன் ஹிந்தி கத்துக்கணும்? ஸோ தேவை இருக்கிறவங்க படிக்கலாம் தான் கவர்மெண்ட்டும் சொல்லுது, எல்லா கட்சியும் சொல்லுது. தவிர்த்து யாருமே கத்துக்க கூடாது அப்படின்ற முட்டுக்கட்டைய எந்த அரசியல் கட்சியுமே போடல. சிவகார்த்திகேயன் அந்த டைலாக சொல்லுவாரு, நாங்க இந்தி மொழிக்கோ இந்தி மக்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது, ஆனா இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள். இதை வந்து இத பல வருஷமா எல்லாரும் சொல்லியிருந்தா இருக்காங்க. பட் ஒரு மீடியால, ஒரு இவ்வளவு பெரிய மீடியால த்ரூ cinema, அதுவும் ஒரு well known cinema actor S K சொல்லும் போது அந்த ரீச் வந்து வேற லெவல்ல இருக்கு. அதை நான் உண்மையிலேயே வரவேற்கிறேன்.
எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருக்குது. அவங்கவுங்க ஆக்டிங்ல பக்காவா பண்ணிருக்காங்க. அவங்கவுங்க ரோல் ஜெயம் ரவி சூப்பரா பண்ணிருக்காரு. வில்லன் ரோலுக்கு பக்காவா இருக்காரு. போகன் படத்துல இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன ரோல் பண்ணிருப்பாரு வில்லன்ல, இதுல பெருசாவே சூப்பரா பண்ணிருக்காங்க. ஏன்னா நான் தமிழ் படிச்சிருக்கேன், சோ புக்ஸ்ல எல்லாம் படிச்சிருக்கேன். நான் வந்து டிஎன்பிசி ஆஸ்பிரண்ட். நான் படிக்கும் போது விஷயம் இருந்த விஷயம் விஷுவல் விட இதுல விஷுவலா பார்க்கும்போது விஷயம் வேற மாதிரி இருக்குது. சூப்பரா இருக்குது. லாக் பெருசா எதுவுமே இல்ல, எல்லாமே கிளியரா இருக்கு. ஆனா அதர்வாவை நோக்கி தான் ஃபுல் படமும் மூவ் ஆகுது. சோ அதர்வா தான் இதோட பேஸ் இந்த படத்துல. சூப்பரா இருக்குது படம். எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பர். எல்லாம் வந்து இப்ப தியேட்டர்ல பாருங்க, கண்டிப்பா படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது ரொம்ப இரிட்டேட் ஆகும். சென்சார்ல கட் ஆனது நிறைய சீன்ஸ் கட் ஆயிருக்கு. அந்த மியூட் நிறைய போட்டிருக்காங்க, நிறைய ராவான மியூட் பண்ணிட்டாங்க. எஸ்கே பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அது இன்னும் படிப்படியா ஏறிட்டு தான் இருக்கே தவிர எங்கேயுமே இறங்கல. செம்மையா இருக்கு. அவரோட இன்ட்ரல் சீன்ல அவரோட என்ட்ரி வேற லெவல். எல்லாருமே வந்துருவாங்க. படம் இன்னும் போக போக கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க.
ஸ்டார்டிங்ல படம் சூடு பிடிக்கல, ஆனா இனிமே பிடிக்கும்.
ஆமா, தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் பற்று இல்லாம யாரு இருப்பா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ் தான் எப்பவுமே.
இதுல என்ன மெசேஜ் சொல்லிருக்காங்க சொல்லு.
தமிழ் தான்.
முழுக்க முழுக்க வந்து we have lot of, அதாவது நூத்தி இருபத்தெட்டு லாங்குவேஜஸ் மேல இருக்கு இந்தியால. We have lot of languages. நம்ம ஏன் ஹிந்தியை மட்டும் கத்துக்கணும், ஏன் நம்ம ஹிந்தியை மட்டும் ஆப்போசிட் பண்ணணும்? சோ அதை வந்து இங்க அவ்வளவு அழகா வந்து புரிய வச்சிருக்காங்க. முக்கியமா சிவகார்த்திகேயன் ஆக்டிங் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. Because அந்த மனுஷன் இல்லைன்னா இந்த கதை இல்ல. தெ- தெலுங்கும் சரி தமிழும் சரி அவ்வளவு அழகா கோர்வையா கொண்டு போய் ரொம்ப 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 சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பராசக்திக்கு வருவோம் வாங்க. மறுபடியும் பராசக்தி சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹீரோயின் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதர்வா, அந்த மனுஷனை ஏன் எல்லா படத்துலயும் கொல்றீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லா படத்துலயும் கொல்லாதீங்க ப்ளீஸ், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ அந்த மனுஷன் சாகும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. அதாவது ஒரு காலத்துல வந்து சிவகார்த்திகேயன் ஆங்கரா வரும்போது Atharva hero, Jayam Ravi hero. So இப்போ அவர் வந்து மாடுலேஷன் எல்லாம் கொண்டு வந்து எனக்கு அந்த மனுஷனை பார்க்கும்போது ஒரு மாதிரி பொறாமையா இருக்கு, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு, ஒரு மாதிரி க- கௌரவமா இருக்கு. ஏன்னா ஒரு ஆங்கரா ஒரு விஜய் டிவில இருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்து நான் உனக்கு ஈக்குவலா நிப்பேன்டா, உனக்கு ஈக்குவலா கால் மேல கால் போடுவேன்டா, கோச் போடுவேன்டா அப்படின்ற மாதிரி நின்று வேற லெவலா மாசா நடிச்சிட்டாரு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஒரு ஹீரோவா ஏன்னா கிடைக்காது ப்ரோ அவ்வளவு ஈஸியா. எவன் சொல்லுங்க தூக்கி உச்சத்துல வைக்க முடியும்? தளபதி இருந்தாதான் உச்சத்துல வைக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ அது மாதிரி தான் படம் பராசக்தி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. இந்த ஒரு பொங்கலுக்கு வேற மாதிரி இருக்கும். அண்ட் முக்கியமா தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ் மக்கள் வாழ்க.